மோகன் பகவத் இருக்காரு, அவர் வந்து RSS, அவர் பாஜகவில் உறுப்பினர் கிடையாது. ஆனா அவர் நினைக்கிறது தானே நடக்குதுங்க, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
அப்படி எப்படி சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா நீங்க எப்படி சொல்றீங்க? பகவத் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ற மாதிரி அவரா பிரதமர்? அவரா இந்தியா நாட்டு ஆள்றாரு, அவரா இந்தியா நாட்டு ஆள்றாரு, அது எப்படி நீங்க சொல்றீங்க?
அவர் பிரதமர் இல்ல, அவருடைய செயல் திட்டங்கள் இல்ல பெயருக்கு தான்.
இந்த மாதிரி வதந்திகள் தான். RSS ஒரு ஒழுக்கமான, நல்ல ஒழுக்கமான ஒரு இயக்கம், ஒழுக்கமான இயக்கம்.
இந்த நாட்டை
நீ அதுல போய் நீங்க RSSல போய் பார்த்திருக்கீங்களா முதல்ல? சும்மா அவன் சொல்ல இவன் சொல்ல, நீங்க பாத்துருக்கீங்க, நான் பார்த்திருக்கேன்.
இல்ல, நான் படிச்சிருக்கேன்.
RSSோட நான் தொடர்புல இருக்கேன், எல்லாரும் கூடயும் இருக்கேன், நல்லா வச்சுக்க.
இந்த நாட்டை இல்ல, இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும்.
நீ நான் சொல்ல விடுங்க முதல்ல. RSS பத்தி தெளிவுபடுத்துங்க. அதுல இருக்கவங்க பூரா ரிட்டையர்டு IAS, IPS, பெரிய பெரிய அதிகாரிகள், படிச்ச அறிவு உள்ளவன். அதுல இந்து இருக்கா, கிறிஸ்டின் இருக்கா, எல்லாரும் இருக்கா தெரியுமா உங்களுக்கு? இந்துக்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே இருக்க. ஆர்மி மாதிரி மிலிட்ரி மாதிரி அவங்க ரூல்ஸ் வச்சிருக்காங்க. தப்பான பாதைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாங்க நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்வது தப்பு கிடையாதா?
நான் கிறிஸ்தவ நாடா அறிக்கணும்னு நான் நினைச்சா, அறிக்கணும்னு நினைச்சா தப்பா? அது அவங்கவுங்க இஷ்டம், அது ஃபார்முலா, அது நம்ம பேசக்கூடாது.
இல்ல, அது தவறுன்னு.
அது எப்படி தவறு?
இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு, கான்ஸ்டிடியூஷன் அதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது,
அப்படி நீங்க சொல்லக்கூடாது. அப்படி சொல்லவே நான் அப்படி சொல்லாதங்கன்னே சொல்றேன். அப்படி சொல்லாதங்கிறேன்.
சொல்லக்கூடாதா?
இந்துத்துவ நாடுன்னு நீங்க இவக்கு பிரிக்கிறாங்க, நீ யார் சொன்னா உங்களுக்கு?
நீங்க RSS நீங்க சரியான அமைப்புன்னு சொல்றீங்க இல்லையா?
இந்துத்துவா பிரிக்க போறான்னு யார் சொன்னா? அப்ப மத்த அரசியல் கட்சிக்காரெல்லாம் ஊரை விட்டு மத்த மதத்துக்காரெல்லாம் ஓடிடவா?
அதான் bjp RSS சொல்லுதுன்றாங்க.
அது நீங்க தான் சொல்றீங்க, மீடியா தான் சொல்லுது.
இல்ல, RSS தத்துவமே அதுதான், இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமா மாத்த வேண்டும்.
காட்டுங்க அந்த தத்துவத்தை. நானும் படிக்கல, எனக்கு தெரியல, சொல்லுங்க.
நான் உங்களுக்கு எடுத்து அனுப்புறேன், அதை நீங்க ஒத்துக்கலன்னா அதுல நான் ஆர்கியூ பண்ண முடியாது.
தத்துவத்தை நான் படிக்கல. நான் ஒழுக்கமான ஒரு இயக்கம், RSS ஒரு ஒழுக்கமான நல்லொழுக்கமான இயக்கம்.
ஆஹா.
யாரையும் கொல்லு, அடி, விட்டு, குத்து அப்படிலாம் சொல்லவே இல்லை. நல்ல போதை அதான் நீ படிச்சு பார்க்காம பேசுறீங்க.
ம்.
நல்லா படிச்சு பாருங்க, அந்த ஃபார்முலா படிச்சு பாருங்க, தெரியும்.
ஐயோ,
அதுல இந்துத்துவ நாடா தான் நீங்க உருவாக்கணும்னு சொல்லி இல்லை, நல்ல நாடா உருவாக்கணும், நம் நாடா இருக்கணும், இந்தியாவா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
பாபர் மசூதியை இடிச்சதுக்கும் RSS சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? பாபர் மசூதியை இடிச்சதுக்கும் அது RSS தானே பண்ணுது.
நீங்க இங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க தவறு இல்லையா? இங்க பேசிட்டு இருக்கோம், அங்க தவறு இல்லைங்க.
இல்ல நீங்க ஒழுக்கம் இல்ல, நீங்க அதை எதிர்க்கிறீங்க.
இங்க பாருங்க, நான் அதை எதிர்ப்பு கொடுத்தனா இல்லையா? நான் எதிர்த்தனா இல்லையா?
ஆ ஆ
மீடியா பார்த்தீங்களா இல்லையா? மதம் என்பதை வதித்து ஒரு ஒரு மசூதியை இடித்தது தவறு நான் அந்த நேரத்தில் கொடுத்தேன். ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நான் ஏற்றுக்கிட்ட தான் ஆசையும்.
ம்.
நீதிபதி சொல்றதை ஏற்றுக்கிட்டேன். ஏற்றுக்கிட்டு நீதிபதி என்ன சொன்னாரோ, அவங்களுக்கு ஒரு 5 ஏக்கரை கொடுத்து மசூதி கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. அது கட்டி கொடுக்க அவங்க தயாரா இருந்தாங்க. வாங்கிட்டீங்களா நீங்க?
இல்ல வாங்கல.
அது வந்து தப்பு தானே.